அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவு யாருக்கானது அப்படின்னா, மாணவ மாணவிகளுக்கானது, பெற்றோருக்குமானது. ஓகே, தயவு செஞ்சு லாஸ்ட் வரைக்கும் கேளுங்க, இடையில ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஷார்ட்டாகவும் சொல்ல ட்ரை பண்ணுறேன், ஃபாஸ்ட்டாகவும் சொல்லேன். ஜஸ்ட் என்னோட கொஞ்சம் ட்ராவல் பண்ணி நான் சொல்லக்கூடிய மெசேஜஸை கேளுங்க. இது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி வந்து 12th ஸ்டாண்டர்டோட ஸ்டேட் போர்டுக்கான ரிசல்ட் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பிள்ளைங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, நல்ல பாஸ் ஆகியிருக்காங்க. நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது நல்லாவே பாஸ் பண்ணியிருக்காங்க பிள்ளைங்க, நிறைய பிள்ளைங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, பேரண்ட்ஸுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். உங்கள் பிள்ளைங்க வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, அதனால் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பாஸ் மார்க் கிடைக்காம இருந்திருக்கலாம், ப்ரொமோட் ஆகாமல் இருந்திருக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது 1-2 சப்ஜெக்டில் போய் இருந்திருக்கலாம். தயவு செஞ்சு அந்த மாதிரி இருந்தால் பிள்ளைங்களை வந்து மேற்கொண்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுங்க. அடுத்தது ஒரு அட்டம்ப்ட் ஒன்று இருக்குது, அது எழுதலாம். அட்டம்ப்ட் எழுதி பாஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. இதோடு யாரும் படிப்பை ஸ்டாப் பண்ணிட வேண்டாம். குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ இப்போ நம்மளுக்கு கோவம் வரும். கோவம் வந்து பேரண்ட்ஸோட ரியாக்ஷன் பயங்கரமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து கத்தி பிரயோஜனம் கிடையாது. ஸோ ரிசல்ட் வந்துருச்சு. இன்கேஸ் யாராவது குடும்பத்தில் ஃபெயில் ஆகி இருந்தால் ஓகே, ஓரளவுக்கு அது நம்ம எமோஷன்ஸை வெளிப்படுத்த தான் செய்வோம். அது எதனால் வருது அப்படின்னா குழந்தைங்களும் புரிஞ்சுக்கணும். நம்ம ரொம்பவும் அக்கறை செலுத்துகிறாங்க பேரண்ட்ஸ் பிள்ளைங்க மேலே. பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வேலைகளும் பார்த்து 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 பேரண்ட்ஸாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அப்போது குழந்தைங்களுக்கு ஒரு விஷயத்தில் வெற்றி கிடைக்கல, ஒரு தோல்வி கிடைச்சிருச்சு அப்படிங்கும் போது அந்த ஒரு எமோஷன்ஸை வந்து வெளிப்படுத்துவாங்க. அதான் கோபமாக வருது. ஸோ அதை பிள்ளைங்களும் புரிஞ்சு கொள்ளணும். நம்ம தவறு செஞ்சோம், நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்தோம், நம்மளுக்கு மார்க் வரல, அதனால தான் பேரண்ட்ஸ் கோவப்படுறாங்கங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும். பிள்ளைங்க தவற உணரணும். உணர்ந்தது மட்டும் அல்லாமல் இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குது, அதுக்கு ஒழுங்காக படித்து பாஸ் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு போங்க. இன்றைக்கு கற்றுன அதே பேரண்ட்ஸு உங்களுக்கு பின்னாடி உங்களை அவ்வளோது வாழ்த்துவாங்க, மனசார ரொம்ப பெருமைப்படுவாங்க. ஸோ ஓகே, ஒரு சில ஒன்ஸ் ஃபெயில் ஆயிடுச்சு, ஃபெயில் மார்க் வந்துட்டாலும் கூட எழுதிடுச்சு என் பிள்ளை, எழுதி பாஸ் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுச்சுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய மன திருப்தியே கொடுக்கும். இன்னொன்று வந்து பாஸ் ஆன பிள்ளைங்க அப்படின்னா தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் வந்து மார்க்கை கம்பேர் பண்ணாதீங்க. கேட்பாங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை மெயினாக வந்து ரிலேட்டிவ்ஸோ வந்து உங்கள் பிள்ளை வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதியிருக்கா அப்படிங்கும்போது இன்றைக்கி ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கும்போது மார்க்கை கேட்பாங்க. இஷ்டப்பட்டால் மார்க்கை சொல்லுங்கள், இல்லை இஷ்டம் இல்லைன்னா தயவு செஞ்சு பாஸ், ப்ரொமோட்டட் அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்க. அந்த மார்க்கை கம்பேரிசன் வேண்டாம். இன்னமும் இவ்வளோ காலம் ஆகியும் சில பேர் வந்து இந்த மார்க்கை கம்பேர் பண்ணுறது, சில பேரண்ட்ஸே வந்து பாரு நீ எடுத்த மார்க்கு அந்த பிள்ளைய ஒரே மாதிரி தானே படிச்சிச்சு, பாரு எவ்வளோ ஜாஸ்தியாக எடுத்திருக்கு, நீ என்ன இவ்வளோ மார்க் எடுத்திருக்க, தயவு செஞ்சு அதை சொல்லவே சொல்லாதீங்க. எல்லா பிள்ளைங்களும் ஒரே லெவல் கிடையாது. அவங்களால முடிஞ்ச எஃபர்ட்டை போடுறாங்க, அவங்க பாஸ் பண்ணிட்டாங்களா அது ஜஸ்ட் பாஸாகவே இருக்கட்டும். இன்னைக்கு அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கான தருணம், அதை கொண்டாடுங்க. இவ்வளோது நாள் கஷ்டப்பட்டதுக்கு இன்னைக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு, பாஸுங்கிற ரிசல்ட்டை தயவு செஞ்சு கொண்டாட ஆரம்பிங்க. இந்த கம்பேரிசன் அந்த செலிப்ரேஷனையே பண்ணக்கூடாது, கொஞ்சம் மனசை வந்து வருத்தப்படுத்திடும் இல்லையா? நம்ம பிள்ளைங்க எடுத்த மார்க்கு நம்மளுக்கு பெருசு. முதல்ல நம்ம பிள்ளைங்க, அதுக்கப்புறம் தான் அடுத்ததை பார்க்கணும், நமக்கு அவசியம் இல்லை. ஸோ அதை வந்து எப்போதுமே மனசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பிள்ளைங்களுக்கு கொண்டாடுறாங்க பேரண்ட்ஸ் நம்ம மார்க்கு, அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். தைரியமாக மார்க்கை சொல்லுங்கள் பிள்ளைங்களா, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணேன், நான் இவ்வளோ ஸ்கோர் பண்ணேன், நான் பாஸ் ஆகிட்டேன், யார் கேட்டாலும் தைரியமாக மார்க்கை சொல்லுங்கள். அப்போது கொஞ்சம் மார்க் எடுத்திருந்தாலும் கூட, ஜஸ்ட் பாஸ் ஆகியிருந்தாலும் கூட, நான் பாஸ், நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், நான் எஃபர்ட் போட்டேன், நான் படித்ததுக்கு எனக்கு பாஸ் மார்க், நான் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போகிறோம். போல்டாக பேசுகிறத ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸும் சரி, கம்பேர் பண்ணி அந்த சந்தோஷத்தை கெடுத்துக்க வேண்டாம். சில பேர் ரொம்ப ஜாஸ்தியாக மார்க் வாங்கியிருப்பாங்க, வாழ்த்துக்கள். சில பேர் வந்து மீடியம் ஆவரேஜாக மார்க் வாங்கியிருப்பாங்க, வாழ்த்துக்கள். ஜஸ்ட் பாஸ் ஆகியிருப்பாங்க, பாஸ் ஆகிட்டே நீ அது கொண்டாடு, வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி 1 or 2 சப்ஜெக்ட்ஸில் போய் பிள்ளைங்க வந்து ஃபெயில் ஆகி இருந்தாலும் இதோட ஸ்டாப் பண்ணுற எண்ட் பாயிண்ட் கிடையாது. இதுக்கப்புறம் லைஃப்பில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து தயவு செஞ்சு பிள்ளைங்களை படிக்க வையுங்க, யாரும் நிறுத்திட வேண்டாம், எந்த ரீசனாலையும் நிறுத்த வேண்டாம். படிப்பு வரல, எனக்கு படிப்பு வரலன்னு சில பிள்ளைங்க அடமெண்ட்டாக இருக்கும். படிப்பு வராத பிள்ளைங்கண்ட கிடையாது, முயற்சி பண்ணால் படிக்க முடியும். ஜஸ்ட் பாஸ் ஆக முடியாதா? இன்னைக்கு எவ்வளோதோ மார்க்குகளை வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரி சிலபஸில் கொண்டு வந்துட்டாங்க. ஜஸ்ட் பாஸ் ஆக முடியும். இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நாளைக்கு ஃப்யூச்சர் நம்மள ரொம்ப நல்லாவே இருக்கும். பிள்ளைங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? புத்திமதி. புத்திமதி சொன்னால் அது இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதே நம்ம வளவலண்டு பேசுனா அறவே பிடிக்காது. பெரியவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, எங்கே அந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு அளவாக புத்திமதி சொல்லுங்கள், ஒரு அளவு கண்டிஷன் பண்ணீங்களா ஓகே, அதுக்கப்புறம் அந்த செயல்பாட்டில் காட்டுங்க. அவங்க படிக்கணும், எப்படியாவது அதை கம்ப்ளீட் பண்ணி ப்ரொமோட் ஆகணும். எது எதுக்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகளை இந்த 12th pass பண்ணுற வைக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த ஆசிரியர்களோட வழிகாட்டுதல் வேணும்.
ஆசிரியர்கள்ட்ட பேரண்ட்ஸ் பேசுங்க, இந்த மாதிரி ஆகிப்போச்சு, ஃபர்தராக எழுதணும், என் பிள்ளை பாஸ் பண்ணணும், உங்களாலான ஹெல்ப்பை எங்களுக்கு செய்யுங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், என்னென்னலாம் இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணும்னு சொல்லுங்கள், அவனோட நிலமை என்ன, அவனுக்கு என்னெல்லாம் முடியும்னு உங்களுக்கு தெரியும் ஒரு டீச்சராக, ஸோ சொல்லுங்கன்னு கேட்கும் போது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஜஸ்ட் பாஸ் ஆகுது ஆகி கண்டிப்பாக எந்தெந்த செலவு எந்தெந்த சப்ஜெக்டில் போணுச்சோ பாஸ் ஆக முடியும். அந்த மனசில் ஒரு கான்ஃபிடென்ட்டை அந்த பேரண்ட்ஸும் எடுத்துக்கணும், அந்த கான்ஃபிடென்ட் வந்து பிள்ளைங்களுக்கும் வரணும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். கத்தி பிரயோஜனம் கிடையாது. ரொம்ப அளவுக்கு மீறின கண்டிஷன் நல்லதே இல்லை, அளவுக்கு மீறி ரியாக்ஷனை காட்டுறது நல்லதே இல்லை. பிள்ளைங்களும் புரிஞ்சுக்கணும். அளவுக்கு மீறி பேரண்ட்ஸ் கோவப்பட்டாங்க, கத்துனாங்க, திட்டினாங்கன்னா அது உன்னோட நீ அலட்சியமாக இருந்ததுனால அதுக்கான விளைவுகள், கான்சிக்வன்சஸை சந்திக்கிற அந்த கோவத்தை. இதே வந்து பாஸ் ஆகியிருந்தால் அதே பேரண்ட்ஸ் நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஸோ அதை நினைக்கணும். ஸோ ஓகே, நம்மளுக்கு நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம், கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம், நம்மளுக்கு அந்த மார்க் கிடைக்கல, அதனால தான் பேரண்ட்ஸ் வருத்தப்படுறாங்க, அதனால தான் கோவப்படுறாங்கங்கிறத பிள்ளைங்களும் எடுத்துக்கணும். ஸோ பேரண்ட்ஸும் வந்து ஓரளவுக்கு சொன்னதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன, what is next, எழுத வைக்கணும் பிள்ளைங்களை. அடுத்த சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க, எழுத வைங்க, பாஸ் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையோடு. ஸோ கண்டிப்பாக பாஸ் பண்ணுவாங்க. பிள்ளைங்கள படிங்க, கஷ்டப்பட்டு படிங்க, எவ்வளோ வேணாலும் எனர்ஜி செலவு பண்ணி படித்து எப்படியாவது 12th pass பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோதுக்கு கஷ்டப்படுறீங்களோ அதற்கு அழகான ஒரு பலன் இருக்குது. நல்ல மார்க்கே சொல்ல முடியாது. நீங்கள் ஜஸ்ட் பாஸை வந்து ஆயிடுவேன், இன்றைக்கி 5 மார்க் வந்துருச்சு, ஜஸ்ட் பாஸ் ஆகிடுவேன்னு நீங்கள் படிக்க போய் அது ஜஸ்ட் பாஸை விட அதிகமான மார்க்கை உங்களுக்கு கொடுக்கலாம். அது இன்னும் சந்தோஷத்தை கொடுக்கும். எப்போதுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இதோட முடிகிறது கிடையாது. யாராவது பிள்ளைங்க இந்த படிப்பு பிடிக்காம நம்ம எப்படியாவது ஏதோ சான்ஸை பயன்படுத்தி நம்ம வந்து இருந்துடலாம், படிக்காமல் இருந்துடலாம்டா இருந்து என்ன பண்ண போகிறீங்க? ஃபோன் பார்த்துட்டே இருக்க போகிறீங்களா? இல்லை வெளியில் போயிட்டு யார்கிட்ட பேச போகிறீங்க? எல்லா பிள்ளையும் படிக்க போகுது, வெளியில் பிள்ளைங்க கூட கிடையாது. 1 or 2 students தான் கொஞ்சம் படிப்பில் ரொம்ப பிலோவாக இருக்கீங்க, பிலோ ஆவரேஜாக இருக்கீங்க. ஸோ என்ன பண்ண போகிறீங்க? ஸ்கூலுக்குன்னு போனால், காலேஜுக்குன்னு போனால் ஆசிரியர்கள் இருக்காங்க, குவாலிஃபைடான டீச்சர்ஸ் இருக்காங்க, ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க காலேஜில், அவங்க அந்த சப்ஜெக்டை டீச் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க சில நல்ல விஷயங்களையும் டைம் கிடைக்கும் போது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு லைஃபுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும். நல்லது கெட்டதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடப்பாங்க புதுசு புதுசாக. இந்த குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளாரையே ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளாரையே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்த சூழ்நிலையிலே இருப்பது, ஏன் அதை நேசிக்கிறீங்க? ஏன் அப்படி ஒரு ஃப்ரீயாக இருந்த இடத்துல இருந்து அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ண போகிறீங்க? எந்த சான்ஸும் கிடையாது. முன்னாடி படிப்பை விட்டவங்கெல்லாம் இன்னைக்கு ரொம்பவே வேலைகள், சரியான வேலைகள் இல்லாமல், சரியான வருமானம் இல்லாமல் சிரமப்படுறது நிறைய பேர். படிக்காத மக்களில் பெரிய ஆள் ஆனது கொஞ்சம் பேர் தான். ஸோ அதில் படித்தவங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் வேலை கிடைக்கிறது டிலே ஆகினாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வருமானத்தோடு கூடிய வேலை கிடைக்கும். ஸோ வேலைக்காக மட்டும்தான் படிக்கணுமா, பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும்தான் படிக்கணுமா? இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஸோ அது இன்றைக்கு உலகத்தில் வாழ்கிறதற்கு நமக்கு தேவைப்படுது பணம். அந்த ஒரு வேலை வாய்ப்பு நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு தேவைப்படுது. ஏன்னா இன்றைக்கி மாணவனாக மாணவியாக இருக்கக்கூடியவங்க நாளை சின்ன பிள்ளையாகவே இருக்க போகிறது கிடையாது. நாளைக்கு நீங்கள் வளருவீங்க, உங்களுக்குன்னு ஃபேமிலி வரும். ஸோ வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் போராட வேண்டி இருக்கும். ஸோ இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் படிப்பு கட்டாயமானது. அந்த பாடசாலைகளில் நல் ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க, கற்றுக் கொடுக்கணும். அந்த மாதிரி ஆசிரியர்கள் வந்து நிறையவே கிடைப்பாங்க. நிறைய விஷயங்களை நல்லா பேச, நல்லா பழக, நல்லா நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வீங்க. அப்போது உங்களுக்கு சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லை எனக்கு இதில் திறமை இருக்குது, அதில் திறமை இருக்குது, எது படிப்பு மட்டும்தான் வரலை அப்படின்னா படிப்பு வரும். படிப்பு வராத பிள்ளைங்கள்லாம் கிடையாது. திரும்ப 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 ப்ராக்டிஸ் எடுக்கும் பொழுது படிப்பு கண்டிப்பாக வரும். நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காலத்தில் நான் ஆசிரியராக இருந்தவன். ஒரு நார்மலான ஒரு சப்ஜெக்ட் டீச்சிங், அதுக்கப்புறம் வந்து சப்ஜெக்ட் டீச்சிங் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணது மாண்டசரி. ஸோ அதில் மாண்டசரியில் என்கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மலான ஸ்டூடெண்ட்ஸும் வந்தாங்க, ஆட்டிசம் சைல்டும் வந்தாங்க. அந்த ஆட்டிசம் சைல்டுக்கு கூட எங்களை ப்ராக்டிஸ் கொடுக்கறது கொஞ்சம் சேலஞ்சஸாக இருந்தது. ஆனால் ஒரு ஸ்டேஜில் அந்த பிள்ளைங்க கூட அவங்க அந்த மெட்டீரியல்ஸை அழகாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டாங்க. எப்படி அப்படின்னாக்கா எல்லாமே ப்ராக்டிஸ். ஸோ அப்போது பிள்ளைங்களுக்கு முடியும், பிள்ளைங்களுக்கு ப்ராக்டிஸால் எதுவுமே முடியும். திரும்ப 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 வராத விஷயத்தை படிக்கும்போது உன்னால் ஜஸ்ட் பாஸ் ஆக முடியலை அப்படிங்கிறியா? அது மனமுரண்டு. கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், டீச்சர்ஸோட சப்போர்ட் கேளுங்க, அவங்கள்ட்ட ஹெல்ப் கேளுங்க. தாராளமாக அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னெல்லாம் படிக்கலாம், எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக எதெல்லாம் படிக்க முடியும், வரக்கூடிய எக்ஸாமில் எதெல்லாம் படித்தா அவங்களால வந்து இப்போ விட்ட சப்ஜெக்டில் மார்க் எடுக்க முடியும். ஸோ இதுக்கெல்லாம் ஹெல்ப் கேளுங்க, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. கூடவே இருந்து இந்த 12th முடிக்கிற வரைக்கும் தயவு செஞ்சு அவங்க கூடவே இருந்து அவங்க முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. பிள்ளைங்களா கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், உங்களால் அட்லீஸ்ட் ஜஸ்ட் பாஸ் ஆகுது வாங்கி உங்களால் பாஸ் பண்ணி இது வரைக்கும் விட்ட சப்ஜெக்டை உங்களால் பிடிக்க முடியும். இத்தனை வருஷ காலம் வந்திருக்கீங்க, எல்கேஜி முடிச்சிருக்கீங்க, யூகேஜி முடிச்சிருக்கீங்க, அப்புறம் ப்ரைமரி லெவல், அதாவது 1 2 3 4 5 5 5th standard வரைக்கும் ப்ரைமரி லெவல், அதுக்கப்புறம் செகண்டரி வந்திருக்கீங்க, 6 7 8 9 10 10th வரைக்கும் செகண்டரி வந்து போர்டு எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அப்புறம் 11th எழுதியாச்சு, இது 12th. ஓகேவா? ஸோ இதை முடிச்சிட்டா நெக்ஸ்ட்டு ஸ்கூலுங்கிற ஒரு காலகட்டத்தை நீங்கள் முடிக்கிறீங்க, அதுக்கு ஒரு எண்டு. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்கூல் லைஃப் கிடையாது, பெரிய பிள்ளைங்களாயிட்டீங்க, காலேஜ் லைஃபுக்கு போக போகிறீங்க. அந்த காலேஜ் லைஃப் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் பார்க்குறது எந்த சைடு?
ஒரு சில பிள்ளைங்க அந்த காலேஜ் சந்தோஷமாக இருக்கிறது, அரட்டை அடிக்கிறது, அதை மட்டும் பார்ப்பாங்க. ஒரு சில பிள்ளைங்க அங்கே படிப்பு நிறைய படிக்கணும், கஷ்டப்படணும், நம்மளுக்கு வருமா அப்படிங்கிற அந்த ஒரு சைடை பார்ப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், ரெண்டுமே இருக்குது காலேஜ் லைஃப்பில். நீங்கள் என்ஜாய் பண்ணுற டயத்தில் என்ஜாய் பண்ணலாம். அந்த மெமரிஸ் எல்லாம் உங்களுக்கு லைஃப் லாங் தொடர்ந்து வரும். நான் மிஸ் பண்ணுறேன் என்னுடைய கல்லூரி காலத்தை நினச்சி பார்க்கும்போது அங்கே கிடைச்ச அனுபவங்கள், அங்கே நான் மீட் பண்ண எங்களுடைய ப்ரொஃபஸர்ஸ், லெக்சரர்ஸு, அந்த காலகட்டத்தில் இருந்து இப்போ தொடர்பில் இல்லாத ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் எங்கெங்கேயோ இருக்கும். ஸோ அப்போ நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண டைம் எல்லாத்தையும் வந்து நான் மிஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் கல்லூரி காலத்தை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. நல்லா எப்படியாவது இதை முடிச்சுட்டு அந்த கல்லூரியில் கால் எடுத்து வைங்க. ஸோ நல்ல குரூப் எடுங்க. எதையுமே உங்களால் படிக்க முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டோட நல்லா படிங்க. ஸோ ஒரு காலம் வரும், நீங்கள் யோசிக்கலாம், என்னைக்கோ ஒரு நாள் நீங்கள் படிப்பை விட்டுறலான்னு கூட யோசிச்சிருந்துருப்பீங்க, படிப்பு வரலைன்னு யோசிச்சிருந்துருப்பீங்க. ஆனால் ஒரு காலத்தில் ஒரு நல்ல லெவலில் வந்திருக்கும் போது நீங்கள் யோசிப்பீங்க, அன்னைக்கு அந்த மாதிரி டைம் நான் முட்டாள்தனமாக முடிவெடுத்து இருந்தேனே, ஸோ இன்றைக்கி நான் ஒரு பெரிய பொசிஷன்ஸ் வந்திருக்கேனே, ஸோ தொடர்ந்து வந்ததுனால தானே இது முடிஞ்சதுன்னு சொல்லி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுவீங்க. அப்படி ஒரு டைம் கண்டிப்பாக வரும். ஸோ இப்போ உங்களுக்கு கண்களுக்கு முன்னாடி ஒன்றுமே தெரியாது, பனி மூட்டமாக தான் இருக்கும், எல்லாமே லைஃப்பில் ஈஸியாக எடுத்துக்க தோணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஈஸியாக எதிர்பார்க்காதீங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு ஹார்டாக இருக்கோ, ஒரு டஃப்பாக இருக்கோ லைஃப்பில் சில விஷயங்கள், அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய பலன்களும் அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்வீட்னஸாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்தா உங்களோட ஃப்யூச்சர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். ஸோ படிங்க, நல்லா படிங்க, சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஓகே, வந்த ரிசல்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. What is next? So எல்லா பிள்ளைங்களுக்கும் வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள், எல்லா பேரண்ட்ஸுக்கும் வாழ்த்துக்கள். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒரு மூலையில இருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து பெருமையாக சொல்லிக்கிற விஷயம், நானும் ஒரு அம்மா, நானும் 2 பிள்ளைங்களுக்கு அம்மா. ஸோ என்னோடய பிள்ளைங்களும் வந்து போர்டு எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இப்போ வந்திருக்கிறது 12th result. நாங்கள் 11th ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் எங்களோட பிள்ளைக்கு. ஸோ துவா செய்யுங்க, நானும் உங்கள் அனைவருக்காகவும் துவா செய்கிறேன். ஸோ மேற்கொண்டு தொடருங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே அனுபவங்கள் தான், எக்ஸ்பீரியன்சஸ் தான். லைஃப் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தொடருங்க. உங்களால் ஆன எஃபர்ட்டை நீங்கள் போடுங்க. அதுக்கு மேலே படைத்தவன் இருக்கிறான். ரொம்ப அழகாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு காரியங்களை ஈஸியாக்கி கொடுப்பான். வெற்றி பெறுவீர்கள், வெற்றிக்கான கனி காத்துட்ருக்கு. தயவு செஞ்சு மேற்கொண்டு போங்க. பள்ளி படிப்பை முடிங்க. பள்ளி படிப்பை முடித்த பிள்ளைங்க கல்லூரிக்கு போங்க. எல்லாம் உங்களுக்கு ஈஸியாகும். மனசு தான் எல்லாத்தையும் ரொம்ப சுமையாக்கி கொடுக்கறது. What is next? படிப்பை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறீங்க? யார் உங்களுக்கு குருவாக வர போகிறா? என்ன கற்றுக்க போகிறீங்க? ஃப்யூச்சர் என்ன யோசிங்க. படித்தே ஆகணும், படிங்க. ஸோ அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருக்காகவும் நான் துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.